Hi all, welcome back to our channel Shasmithasree life journey. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, சஷ்மிதாவோட சித்தி வந்து காலேஜ் கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா சஷ்மிதா நம்ம என்ன வேலை சொன்னாலும் செய்வாள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் அவளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சாச்சு. இப்போ லஞ்ச் வந்து பேக் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் சாதம் கிளறி கொடுத்துருவோம். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல். சஷ்மிதா பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஃபன் பாக்ஸை வந்து அவள் கொண்டு போயிட்டு அவள் பேக்கில் வச்சு விட்டு வழி அனுப்புவாள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் நம்மளையும் கூட கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம என்ன வேலை சொன்னாலும் செய்வாங்க. இங்கே பாருங்கள் எப்படி பண்ணுறான்னு.
பைக்குள்ள வை, இந்த பைக்குள்ள வை. ம் உள்ள நல்லா வை. ஏ பாப்பா வச்சிரு, சிப்ப மூடு. ஆ பை தூக்கிட்டு வா, வெளியே போகலாம். சுஸ்மிதா புது வாட்டர் பாட்டில் அழகா இருக்கா? நடந்து தூக்கிட்டு வா. ஆ சுஸ்மிதா டாட்டா, ஸ்கூல் கிளம்புறியா? டாட்டா.
சஷ்மிதாக்கு இந்த வாட்டர் பாட்டில் தாங்க நாங்கள் புதுசாக வாங்கினோம். அவளே வந்து தண்ணியை வந்து செல்ஃபாக குடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு அந்த வாட்டர் பாட்டிலை வந்து அவள் பேக்காக நினச்சிப்பா. அதை மா அதை மாட்டிக்கிட்டா அப்படின்னா நம்ம வெளியே போகணும்னு ரெடி ஆயிடுவா. அதை மாட்டிட்டானாவேங்க பாய் பாய்ன்னு அவளே சொல்லிட்டு வெளியே போய் கேட்டுட்டு நின்றுப்பா. அதை பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். பாப்பா வந்து ஸ்கூல் கூட்டணும்னு சொன்னால் மட்டும் அழுவா. ஆனால் அவள் சித்தி கூட போகும்போது மட்டும் முன்ன முன்ன ரெடி ஆயிடுவாங்க. போய் நின்றுப்பா, நானும் வரேன்னு.
சுஸ்மிதா நீ பிடிச்சிக்கோ. ஆ போதுமா? ஏ சுஸ்மிதா டாட்டா. ஆ.